அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இஸ்லாம் கூறும் கலாச்சார பண்பாடு. ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதேனும் முக்கியமான விஷயம் குறித்து எச்சரிக்கை செய்து உரை நிகழ்த்தும் போது அவர்களின் கண்கள் சிவந்துவிடும், குரல் உயர்ந்துவிடும், கோபம் மிகுந்துவிடும். உரைகளில் சிறந்தது அல்லாஹுவின் வேதம் குர்ஆன் ஆகும். வழிகாட்டலில் சிறந்தது முஹம்மதின் வழிகாட்டலாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் ஒன்று ஐந்து ஏழு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான வழிகாட்டல் முறைகளை இந்த சமுதாயத்திற்கு போதித்து காட்டியிருக்கிறார்கள். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு, சூரத்துல் பக்கரா வசனம் இருநூற்றி எட்டிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்க ரீதியான உண்டான பண்பாடுகள், கலாச்சாரங்கள் தெளிவான முறையிலே முழுமையாக பின்பற்றப்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக வழிகாட்டி தருகிறது. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தௌராத் என்ற ஒரு வேதத்தின் பிரதியை கொண்டு வந்து, அல்லாஹுவின் தூதர் அவர்களே, இதோ இது தௌராத் என்ற வேதத்தின் பிரதியாகும் என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பிரதியை வாசிக்க துவங்கினார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் கோபத்தால் மாறத் துவங்கியது. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமரே, ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று அவர்களை தடுக்கும் முகமாக சில வார்த்தைகளை கூறினார்கள். அல்லாஹுவின் தூதருடைய முகத்தை நீங்கள் பாருங்கள் என்றும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவுறுத்தினார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வினதும் அவனது தூதரினதும் கோபத்தில் இருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருகிறேன்.
அல்லாஹுவை என்னுடைய இரட்சகனாகவும் இஸ்லாமிய மார்க்கத்தை என்னுடைய மார்க்கமாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுடைய தூதராகவும் பொருந்தி கொண்டேன் என்று கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஹம்மதின் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த அல்லாஹுவின் மீது சத்தியமாக, நீங்கள் வாசித்து காட்டினீர்களே தௌராத்து வேதம், அந்த வேதம் கொடுக்கப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்போது உங்களுக்கு மத்தியிலே வந்தால் என்னை ஏற்றுக்கொண்டு பின்பற்றுவதை விட்டுவிட்டு அவரை நீங்கள் பின்பற்றினால் வழிகட்டு விடுவீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரோடு இருந்தால் என்னுடைய தூதுத்துவத்தை அடைந்து கொண்டால் அவரும் என்னையே பின்பற்ற வேண்டும். அவர் தனக்கு உண்டான அந்த நடைமுறை சட்டத்திட்டங்களை ஒருபோதும் பின்பற்றுவதற்கு அனுமதி இல்லை. எனவே நான் தெளிவான வழிகாட்டுதலை உங்களுக்கு போதித்து காட்டியிருக்கிறேன். எனவே என்னுடைய பண்பாடுகள், நான் காட்டித்தந்த வழிமுறைகள்தான் உங்கள் வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு உகந்ததாக இருக்க வேண்டுமே தவிர பிற பண்பாடுகள், பிற நாகரீகங்கள் என்ற பெயரால் உள்ள எதுவாக இருந்தாலும் அது ஒருபோதும் இந்த மார்க்கத்தில் அனுமதிக்கத்தக்கது இல்லை என்பதையும் இஸ்லாம் தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பண்பாடுகளையும் கலாச்சாரத்தையும் அவனுக்கு பிடித்தமான வழிமுறைகளையும் பின்பற்றுகின்ற வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.